மாநில அரசோ நினைக்கக்கூடாது என்ற எண்ணம் இருக்குமே ஆனால் நாம் நம்மளுடைய எதிர்ப்பு குரல்களை பதிவு செய்ய வேண்டும், நம்மளுடைய உரிமை குரல்களை பதிவு செய்ய வேண்டும். இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு தனி மனிதனுக்கான உரிமை, அந்த மக்களுக்கான உரிமையை கொடுத்திருக்கிறது. நீங்கள் நேற்று கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு நல்ல கேள்வி கேட்டீங்க. நீங்கள் போய் அமைச்சர்கிட்ட மனு கொடுத்தீங்களா, சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட சொன்னீங்களா அப்படின்ட்டு நீங்கள் குறிப்பிட்டீங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, அமைச்சர் என்பது ஒரு தமிழக முதல்வர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். தமிழக அரசியலை எடுத்துக்கிட்டோம்னா, தமிழக முதல்வர் தமிழக மக்களின் பணியாளர், சம்பளம் வாங்குறார். தமிழக மக்களின் முதல் வேலையாள் யார்? தமிழக முதல்வர். தமிழக மக்களுக்காகத்தான் முதல்வர் இல்லையே, முதல்வருக்காக மக்கள் அல்ல. அமைச்சர்கள் என்ன வந்தோடனே அவங்க அமைச்சராக இருந்து வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, எல்லாரும் மக்கள் போய் அவங்கள்ட்ட மனு கொடுத்துக்கிட்டு கையை கட்டிட்டு நிற்கணுங்கிற ஒரு எண்ணம் வந்து, இந்த அடிமைத்தன எண்ணம் வந்து சுதந்திரத்துக்கு பிறகு, சுதந்திரத்துக்கு முன்னாடி இருந்த இது இப்பவும் இருக்குது. காந்தி பேரவை வலியுறுத்துறதை ஒரே இது என்னன்னு கேட்டிங்கன்னா, சுதந்திரத்துக்கு முன்பு, சுதந்திரத்துக்கு பின்பு. சுதந்திரத்துக்கு முன்பு ஐயா துறை அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட கலெக்டர்கிட்ட போய் மனு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். சுதந்திரத்துக்கு அப்புறம் உள்ள இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, மக்கள் எஜமானர்கள், மக்கள் தான் முக்கியம். மக்களாட்சி தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, மக்களுக்கு சேவை செய்ய முதல்வர், பிரதமர், ஜனாதிபதி, கவர்னர் எல்லாரும். மக்களுக்கு சேவை செய்ய தலைமைச் செயலாளர், மாவட்ட ஆட்சியர், மற்றவர்கள். மக்களுக்கு சேவை செய்ய அமைச்சர், எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்கள் பிரதிநிதிகள். இவர்கள் எல்லோரையும் விட மக்கள் மேலானவர்கள், மக்கள் பிரதிநிதிகள் மக்களுக்கு கீழானவர்கள், அரசு ஊழியர்கள் மக்களுக்கு கீழானவர்கள். இந்த தத்துவத்தை, இந்த உண்மையை நிலைநாட்டுவதற்காகவே காந்தி பேரவை அதை வழிநடத்தி சென்றுகிட்டு இருக்கு. ஏன்னா சுதந்திரத்துக்கு முன்னாடி மாதிரியே இருக்குது. இன்னமும் கலெக்டர் ஆஃபீஸில் டவாலி கட்டிக்கிட்டு நம்ம மனு திங்கக்கிழமை திங்கக்கிழமை மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சுதந்திரத்திற்கு கேவலமான விஷயம் மனு கொடுத்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு ஆட்சியர் உட்கார்ந்துருப்பார், மக்கள் மனு கொடுத்துட்டு நிற்கிறது வந்து கேவலமான விஷயம்.
சார், வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு சார் அரசாங்கம். வார வாரம் மக்கள் ஈஸியாக மாவட்ட ஆட்சியரை சந்திக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திங்கட்கிழமை கிரீவன்ஸ் டே அப்படிங்கிற ஒரு நாளுக்கு
கிரிவியன்ஸ் டேயில் வந்து மக்கள் நிற்கணும், மக்கள் நின்று கியூவில் நின்று கொடுத்துக்கிட்டு இருக்கணும். சட்டத்தில் அந்த மாதிரி எதுவும் சொல்லியிருக்கா?
சார், அதுக்காக யார் மக்கள் எங்கேருந்து வருவாங்க?
மக்கள் கியூவில் நின்று
இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் 497 கிராம பஞ்சாயத்துகள் இருக்குது. யார் எந்த வழியாக வந்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் கையை கட்டிக்கிட்டு வந்து வாசலில் வந்து நிற்க முடியுமா
அதுக்கு அது நிற்கிறதுக்கு தான் சம்பளம் ஒன்று தெரிஞ்சுங்க.
சார்?
இல்லை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் எப்படி சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருந்துக்கிட்டு கேள்வி கேட்குறீங்க? மன்னராட்சி காலத்தில் விவசாயிகளை தேடி சேர மன்னன் போகிறான், விவசாயிகள் கிராமத்தில் போய் அவனுடைய குறைகளை கேட்டுக்கிட்டு உட்கார்ந்து திண்டில் உட்கார்ந்து ஆலமரத்தடையில் வர்றான்.
அன்னைக்கு இருந்த மக்கள் தொகை பாப்புலேஷன் என்ன, இந்திய அரசியலமைப்பு சட்டங்கள் என்ன, இன்னைக்கு என்ன, அன்னைக்கு சுதந்திர இந்தியாவில்
நீங்கள் அதுக்கு தான் கிராம நிர்வாக அலுவலர் போட்டிருக்கு, வட்டாட்சியர் போட்டிருக்கு, கோட்டாட்சியர் போட்டிருக்கு, மாவட்ட ஆட்சியர் போட்டிருக்கு. ஆட்சியருங்கிறதே பேரை யூஸ் பண்ணக்கூடாது, நிர்வாக அலுவலர் தான் அதை பயன்படுத்தணும். மக்கள் ஆட்சியில் ஆட்சியர்னு சொல்ல முடியாது, அது சுதந்திரத்துக்கு முன்னாடி உள்ளது. ஏன்னா இப்போ என்ன கட்டமைப்புனா சுதந்திரத்துக்கு பின்னாடியும் அடிமைத்தனத்தை கொண்டுட்டு வர்றாங்க, அதை பரவலாக்கப்பட்டிருக்குது. அமைச்சருக்கு கீழே எல்லாரும் போய் நிற்கணும், சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட கையை கட்டிட்டு நிற்கணும், சட்டமன்ற உறுப்பினர் ஆகிற வரைக்கும் கும்பிடுவாங்க, ஓட்டு கேட்பாங்க, பாராளுமன்றம் கும்பிடுவாங்க, ஓட்டு மக்கள் பெரிய ஆளு, மக்களுடைய வாக்கு முக்கியம்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு அவங்க வந்து கவுன்சிலர்கிட்ட போய் கையெட்டி நிற்கணும். நீ வர்றது மக்கள் சேவை செய்கிறதுக்கு தானே வர, உன்னை யார் கூப்பிட்டது? யாரும் அழைக்கலை. நீ மக்கள் சேவை செய்ய வர்றோம்னு இருக்க, நிர்வாகத்துக்கு அரசு பணியாற்ற நீ வர்றோம்னு சொல்லியிருக்க, உன்னை யாரும் கூப்பிடல.
ரொம்ப கோபக்காரனாக இருக்கீங்களே.
கோபம் இல்லை,
காந்தியோட போதனைகளை பின்பற்றுறீங்க. அதாவது அரசு அதிகாரிகள், ஏற்கனவே அரசு அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் மேலே உங்கள் கோபம் இருந்துச்சு. இப்போ ஆட்சியாளர்கள் மீது, அதாவது அரசு அதிகாரிகள் மீது கோபமாக இருக்கிறீங்க.
இல்லை கோபம்ங்கிறது இல்லை.
இல்லை, மக்கள் வந்து ஒரு பெரிய பாப்புலேஷனான ஒரு மாவட்டத்தில் ஒரு அதிகாரி என்னதான் செய்ய முடியும்? இது வாய்ப்பு திங்கக்கிழமை திங்கக்கிழமை மக்கள் குறைதீர் நாள் கூட்டங்களை வந்து சந்திக்கிறதுக்கு தானே.
நீங்கள் இல்லை இல்லை உங்களுக்கு அதை தான் திங்கக்கிழமை திங்கக்கிழமை ஏன் சந்திக்கிறீங்க? பரவலாக்கப்படணும்னு சொல்லுது இந்திய அரசியலமைப்பு சட்டம்.
டெய்லி எப்படி சார் பண்ண முடியும்?
நீங்கள் ஏன் ஆட்சியர் ஏன் சந்திக்கிறீங்க? இங்கே கிராமத்தில் ஒரு எக்ஸாம்பிள் ஒரு 497 கிராமம் இருக்குது. அந்த 490 ஒவ்வொரு கிராம நிர்வாக சபையே அதை தீர்த்து வச்சிரும். நான் காந்தி பிற முன்னாடியே ஒரு இது பண்ணியிருக்கோம், நீதிமன்றமே ஒரு கிராமத்துக்கு இருக்கணும். காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா சுயராஜ்யம், கிராம ராஜ்யம்னு சொன்னார். காந்தி சொன்ன ராமராஜ்யம்னு சொல்லிட்டு சில அரசியல் கட்சிகள் இருக்கு. நாங்கள் அகிம்சைவாதி, கோவப்படலை, உண்மையை விளக்குகிறோம். உண்மையை விளக்குகிறதற்கு எப்படின்னா காது கேட்காதவர்களுக்கு சவுண்டாக சொல்கிறோம்.
மறுபடியும் நம்ம வருவோம். உங்களுடைய கோரிக்கை நோட்டாவுக்கு ஓட்டு கேட்குறீங்க.
ஆமாம்,
இப்போ நோட்டாவுக்கு ஓட்டு போட்டால் மறுபடியும் இந்திய பாராளுமன்றத்தில் தமிழ்நாடு, அதாவது புதுக்கோட்டை சட்டமன்ற புதுக்கோட்டை மக்களவை தொகுதி இடம்பெறுமா?
ம், நிச்சயமாக இடம்பெறும்.
எப்படி? இப்போ ஏற்கனவே 2009, 2014, 2019 மூன்று தேர்தல்லையும் 2009 தேர்தலில் 14,000 சொச்சம் ஓட்டுகளும், 2014 தேர்தலில் 51,000 ஓட்டுகளும், 2019 45,000 ஓட்டுகளும் வாங்கியிருக்கீங்க. அதனால முடிஞ்சிச்சா உங்களால்? இப்போ அதை விட கூடுதல் ஓட்டு வாங்கி நீங்கள் வந்து இந்த தேர்தலில் பார்லிமெண்ட் புதுக்கோட்டை பார்லிமெண்ட் தொகுதியை மீட்டெடுக்க போகிறீங்களா?
இப்போ நம்ம நீங்கள் பேட்டி கேட்குறதே வந்து நோட்டாவுக்கு பிரச்சாரம் பண்ணுறதுனால தான் கேட்குறீங்க.
ஆமாம்.
இதே வந்து 1970 ஆண்டு கால பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாங்க. 2019க்கு அப்புறமும் பாராளுமன்ற உறுப்பினராக மத்திய அமைச்சர்களாக இருக்கிறாங்க. இவங்க யாருமே எதுவுமே பண்ணலையேன்னு யாரும் கேள்வி கேட்கலையே.
என்ன பண்ணலை அவங்க?
இவர்களுக்கு போட்ட வாக்கு கரெக்டாக செல்லுபடி ஆச்சா? அந்த மக்களுக்கான வாக்குகளாக மாறிச்சா? இவர்களுக்கும் போட்டு தான் ஜெயிக்க வச்சாங்க.
ஆமாம்
பாராளுமன்ற உறுப்பினர் அவர் என்ன கடமையை இந்த புதுக்கோட்டைக்காக செஞ்சாரு? இல்லை கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் இந்த விராலிமலை தொகுதிக்காக என்ன செஞ்சாரு? இல்லை ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் வந்து அறந்தாங்கி தொகுதிக்கு என்ன செஞ்சார்? இல்லை சிவகங்கை பாராளுமன்ற உறுப்பினர் வந்து ஆலங்குடிக்கும் திருமய புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த ஆலங்குடிக்கு திருமயத்துக்கு என்ன செஞ்சாருன்ற கேள்வி ஏற்பட்டால் அது தேவையற்ற வாக்குகளாகவும் நோட்டா என்பது தேவையான வாக்குகளாகவும் மாறும். இவர்கள் எம்பியாகி எதுவும் செய்யலை, அமைச்சராக இருக்கவங்க எதுவும் செய்யலை, ஆள்பவர்களும் செய்யலை, ஆண்டவர்களும் செய்யலைன்னு சொல்லும் பொழுது நம்மளுடைய உணர்வுகளை வெளிப்படுத்துவதற்கு, உரிமையை வெளிப்படுத்துவதற்கு ஒரு அற்புதமான ஒரு ஆயுதம் இருக்குது, தேர்தல். அந்த தேர்தல் ஆணையத்தில் நம்மளுடைய பதிவை சொல்லும்போது பேசும் பொருளாகுது. இப்போ நோட்டாவுக்கு நாங்கள் பிரச்சாரம் பண்ணுனது 51,000 ஓட்டு வாங்கினதுனால பேசும் பொருளாச்சு. இப்போ அது பேசும் பொருள் விவாத பொருளாக மாறும். விவாதம் வந்து கடைசியாக இந்த உலக அரங்கில் புரட்சி வெடித்தது காரணம், ஒரு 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 பொறி கிளம்பும், அது சின்ன பொறியாவோடு நின்றும், பெரிய பொறியாகவும் மாறும். ஆனால் இந்த புதுக்கோட்டை சமஸ்தானத்தை மீட்க வேண்டியது, புதுக்கோட்டை பாராளுமன்றத்தை மீட்க வேண்டியதுங்கிறது ஒரு பெரிய திட்டம். அது சாதாரண ஒரு பாராளுமன்ற தொகுதியோடு நின்றுற போகிறதில்லை. வரலாற்று சிறப்புமிக்க இடம். நாங்கள் ஒன்றும் இந்தியாவோட இருந்த இடம் இல்லை, இது இந்தியாவோட இணைந்த இடம். நீங்கள் உங்களால் இந்தியாவில் வச்சுக்கிற முடியலை, தமிழகத்தில் நிர்வாகம் நீங்கள் சொன்னீங்கல்ல பாப்புலேஷன் கூட இருக்குது, எங்களால் மக்களை போய் சந்திக்க முடியல, மாட்டு விளைவிக்கங்க, போயிருங்க, எங்களை தனி நாடாக அறிவிச்சுக்கோங்க, அல்ல தனி யூனியன் பிரதேசமாக எங்களை அறிவிச்சுக்கோங்க, நாங்கள் அதை வரவேற்கிறோம்.
சார், எங்கே நம்ம எதுக்கோ வந்துட்டு எங்கெங்கேயோ போகிறீங்களே.
இல்லை, நீங்கள் சொன்னது வந்து மக்கள் சனத்தொகைக்கு தகுந்த மாதிரி வேலை வாய்ப்பை கொடுத்துருக்காங்க, அரசு ஊழியர்களை போட்டிருக்காங்க.
எனக்கு என் கேள்வி இன்னொரு கேள்வி முக்கியமான கேள்வி இருக்குது, அதுக்கு தெளிவாக பதில் கொடுங்க.
சொல்லுங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதி இருக்குது.
ம் ம்
அதாவது கந்தர்வகோட்டை, புதுக்கோட்டை, இது 2 சட்டமன்ற தொகுதியும் திருச்சி மக்களவை தொகுதிக்கு போகுது. விராலிமலை சட்டமன்ற தொகுதி வந்து கரூர் மக்களவை தொகுதிக்கு போகுது. திருமயமும் ஆலங்குடியும் சிவகங்கை மக்களவை தொகுதிக்கு போகுது. அறந்தாங்கி வந்து ராமநாதபுரம் மக்களவை தொகுதிக்கு போகுது. ஆக புதுக்கோட்டை மாவட்ட நிர்வாகத்திற்கு கீழ் இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளும் அருகில் இருக்கக்கூடிய பக்கத்து மாவட்டங்களான 4 மாவட்ட மக்களவை தொகுதிக்குள் இணைக்கப்பட்டிருக்கு. இதுதானே சரி?
ஆமாம்.
ஆனால் காந்தி பேரவையாக இருக்கட்டும், புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி மக்களவை மீட்பு குழுவாக இருக்கட்டும், உங்களுடைய பிரச்சாரம் புதுக்கோட்டை கந்தர்வக்கோட்டையை மட்டுமே மையப்படுத்தி இருக்கிறதா சொல்லப்படுது.
ம்
அந்த மற்ற 3 மக்களவை தொகுதிகளுக்குள், அதாவது எஞ்சிய மீதம் இருக்கக்கூடிய விராலிமலை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி ஆகிய 4 சட்டமன்ற தொகுதிக்குள் உங்களுடைய பரப்புரை எப்போது நீங்கள் மேற்கொண்டீங்க? பரப்புரையினை தொடங்குவீங்களா? இல்லை இங்கே இருக்கக்கூடிய வேட்பாளர்களுக்கு மட்டும் அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய பிரச்சாரம் இருக்குமா?
நிச்சயமாக நல்ல கேள்வி. நாங்கள் முன்னாடியே சொல்லிட்டோம், எங்களுடைய நோட்டாவிற்காக வெளிக்காட்டி கொண்டு வருபவர்கள் எண்ணிக்கை குறைவு. ஏன்னா எல்லா அரசியல் கட்சிகளையும் எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டும். நானே காந்தி பேரவையில் போராட்டத்திற்கு மக்களை அழைக்க மாட்டேன். மாணவர்களை, இளைஞர்களை எப்பொழுதுமே போராட்டங்களுக்கோ அல்லது ரிஸ்க் எடுக்கிறது, எதனா எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கோ மக்களை பயன்படுத்துறதில்லை. ஆனால் மக்களை கீழே லெவலில் எங்களுக்கு தெரியும், ஒரு கேபிள் ஒரு 51,000 ஓட்டு நாங்கள் வாங்கினோம்னா எப்படி வாங்கியிருப்போம்? இப்போ லட்சத்தை தாண்டுற ஓட்டுக்கான முயற்சிகளை பண்ணிகிட்டு இருக்கோம். அறந்தாங்கி தொகுதியில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, ஆலங்குடி திருமயம் தொகுதியில் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் அவங்க பரப்புரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விவசாய தொழிலாளிகள் பரப்புரை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆட்சியினால் இந்த பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் அறந்தாங்கி தொகுதியில் பண்ணுறாங்க, விராலிமலை தொகுதியில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் கந்தர்வகோட்டை புதுக்கோட்டையை மையப்படுத்தி மட்டுமே இல்லை.
போகிற போக்கில் இந்த ஆட்சியால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நோட்டாவுக்காக.
இல்லை நோட்டா
நோட்டாவை அதிகப்படுத்தி இந்திய அரசாங்கத்தில் ஏற்கனவே வாங்கின 51,000 வாக்குகளை உயர்த்தி மறுபடியும் புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதிக்கு இவ்வளோ ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்குது. நம்மளுடைய எதிர்ப்புகளை கடுமையாக அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறாங்க. அதனால் வந்து விரைவில் இந்த தொகுதியை இந்த மாவட்டத்திற்கு ஒரு தொகுதியை வழங்கணும் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பாக இருக்கணும்.
நிச்சயமாக. இப்போ எப்படின்னு கேட்டால் மக்கள்கிட்ட பல்வேறு வெறுப்பு.
ஆமாம்,
நீங்கள் வந்து தொகுதி போச்சுங்கிற ஒரு வெறுப்பு மட்டுமே இல்லை மக்கள்கிட்ட. நீங்கள் வந்து வேலைவாய்ப்பு இல்லை, விலைவாசி ஏற்றம், அவர்களுக்கான அடிப்படை தேவை மின்சார வசதி இல்லை, சாலை வசதி இல்லை, குடிநீர் வசதி, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை தனியாக இருக்குது. பொது பிரச்சனை நம்ம தொகுதி பறி போனது. அதில் வந்து எல்லாருக்கும் சிலர்களுக்கு விவரம் தெரியும், சில. ஆனால் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னா அடிப்படை தேவைகள் இல்லாத போது அவர்களுக்கும் கொந்தளிப்பார்கள். இப்போ நான் எங்களுடைய பரப்புரை வந்து 1 லட்சம் பேருக்கிட்ட பண்ணியிருக்கோம். 1 லட்சம் பேர்கிட்ட நேரடியாக நாங்கள் கொண்டுட்டு போயிருக்கோம். அது எப்படிங்கிற விளக்கம் இருந்தால் இன்னமும் அரசியல்வாதி அதையும் தடுத்துருவாங்க. அதனால் நாங்கள் வந்து எப்படி வெயிலில் நின்று போய் நின்று குடை பிடிச்சிக்கிட்டு நம்ம நின்று பிரச்சாரம் பண்ணுறதுக்கான வசதிகள் இல்லை. அந்த பிரச்சார வாகனத்துக்கே பர்மிஷன் வாங்குறதுக்கே 4 மாவட்டம் அலையிறோம்னு சொன்னோடனே நாங்கள் வேறு மெத்தடில் ஆக்கிட்டோம். மக்களிடம் நேரடியாகவே போய் சேர்த்துருவோம். இவங்கள்ட்ட பிரச்சார வாகனம் வச்சு அதை யாரும் பார்க்க போகிறதோ அந்த செலவு பண்ணுற லட்சக்கணக்கான செலவு பண்ணுறதை விட மக்கள்கிட்ட லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட நம்ம கொண்டு சேர்த்துருவோம்னு சேர்த்துட்டோம். அதனால் புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் முடிவு பண்ணட்டும், அவங்க தொகுதி வேணுமா வேணாமங்கிறத மக்கள் தான் முடிவு பண்ணணும். இப்போ நாங்கள் சொல்கிறோம் தொகுதி வேணும், தொகுதி வேணும்னா நோட்டாவுக்கு வாக்களிங்கன்னு சொல்கிறோம். அது எங்களுடைய பரப்புரை. மக்கள் ஏற்றுக்கிறாது 19ஆம் தேதி தான் தெரியும், அந்த போலிங்கில் தெரியும், ஜூன் 4 தெரியும். ஆனால் நிச்சயமாக ஒரு புள்ளை நான் ஏன்னா தயவு செய்து புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் அனைவருக்கும், நாங்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், காந்தி பேரவை அரசியல் சார்பற்ற ஒரு துளிய அரசியல் சார்பற்ற இயக்கம்.
ஜாதி மத பேதமற்ற ஒரு இயக்கம். யாருக்காகவும் நாங்கள் எங்களை நீங்கள் எந்த இடத்துலையும் எந்த அரசியல்வாதிகளோட எங்களை காந்தி பேரவையை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை.
அதுதான் சார் பிரச்சனையே.
எந்த அரசியல்வாதிகளிடத்திலும் நீங்கள் ஆளுங்கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சியை ஆதரிக்கிறதோ, இன்னொரு கட்சிக்கு எதிராக இன்னொரு கட்சியை ஆதரிக்கிறதோ, இதுதான் எல்லா அமைப்பும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சார், அதுதான் பிரச்சனையே உங்களுடைய.
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் ஒரு மெத்தாலஜி வச்சுருக்கோம். உண்மையான சுதந்திரத்தை இந்த நாட்டு மக்களுக்கு, மக்களாட்சி தத்துவத்தை என்னவென்று சொல்வது. இப்போ என்னன்னு சொல்லும் போதே கோவப்படுறோம்னு சொல்லிட்டீங்க. மாவட்ட ஆட்சியருக்கு யாருக்கு கீழே? மக்களுக்கு கீழே. அமைச்சர் யாரு? மக்களுக்கு கீழே. சட்டமன்ற உறுப்பினர் மக்களுக்கு கீழே. மக்களுடைய வேலையாளுன்னு சொல்லும்போது கோபங்கிறீங்க.
சார், எஜமானர்கள் மக்கள் தான், அதை நான் மாற்றல.
அது ஆனால் இல்லை, அது நடைமுறையில் இல்லை. எஜமானர்கள் மக்களுங்கிறது அரசு ஏட்டளவில் இருக்கு. ஆட்சியருக்கு மேலே மக்கள், அமைச்சருக்கு மேலே மக்கள், முதல்வருக்கு மேலே மக்கள் இருக்கு. ஆனால் இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க? மக்கள் அடிமைகள், அவர்கள் அடிமைகள் சொல்றதுக்கு அடிமைகள் வந்து காலம்பூரா அடிமைகளாக இருக்கணும், பேருக்கு மக்களாட்சின்னு சொல்றதைத்தான் நாங்கள் மாற்றி விரும்புகிறோம் காந்தி பேரவை. அதனால தான் இந்த அரசியல்வாதிகள்கிட்ட போய் நின்று மனு கொடுக்கறத நாங்கள் ஆதரிக்கிறது இல்லை. அரசியல்வாதிகள் உன்னை தேடி வர வையுங்கள், தேர்தலுக்கு மட்டுமல்ல. இன்னைக்கு ஏன் வரலேன்னு கேட்பாங்க. கேரளாவில் போய் பாருங்களேன், பக்கத்தில் கேரளா, அமைச்சர் நடந்து போயிட்டு இருப்பான், இது முதல்வர் நடந்து போயிட்டு இருப்பாப்புல, பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க. நீங்கள் கவுன்சிலரை பாருங்களேன்.
கேரளாவோட பாப்புலேஷன் எடுத்துக்கங்க, தமிழ்நாட்டுடைய பாப்புலேஷன் எடுத்துக்கங்க.
பாப்புலேஷன் முக்கியம் இல்லை, நிர்வாகம் தான் முக்கியம். நீங்கள் வந்து நம்ம அந்த எந்த அரசியல் கட்சியும் சொல்லல.
அப்போ நீங்கள் இதை விட நல்ல நிர்வாகம் பாண்டிச்சேரி இருக்குது.
கேரளாவில் வந்து நான் வந்து
கேரளாவோட நல்ல நிர்வாகமாக இருக்குது பாண்டிச்சேரி.
இல்லை, நிர்வாகம் என்பது வேறு, அது நடைமுறை என்பது வேறு. நடைமுறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா மினிஸ்டரையும் நீங்கள் சர்வசாதாரணமாக ரோட்டில் பார்க்கலாம். எங்கள் கேரளாவில் நீங்கள் சர்வசாதாரணமாக பஸ்ஸில் போயிட்டு இருப்பாங்க.
இப்போ வந்து
ஆனால் நீங்கள் தமிழ்நாடு ஒரு பிம்பத்தை ஏற்படுத்திட்டாங்க. இது ஒரு மாடலாக என்ன பண்ணிவிட்டாங்கன்னா, இவங்கன்னா பெரிய ஆள், அமைச்சர்கிட்ட இப்படி தான் நிற்கணும், மக்கள் நிற்கணுங்கிற அந்த அடிமைத்தனத்தை நல்லா விதைச்சு கட்டமைப்பு பண்ணிட்டாங்க. இப்போ காந்தி பேரவை மாதிரி வந்து உரிமை இதுதான் அரசியல் சாசன சட்டம் சொல்லுது இதுன்னு சொல்லும் பொழுது எல்லாருக்கும் அப்படியே என்னையா காந்தியவாதின்னா சப்பையா அமைதியாக உட்காந்துட்டு சொல்கிறத ஹரே ராம ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம இல்லை, கிராம ராஜ்யத்தை காந்தி வலியுறுத்தினார். கிராமந்தோறும் அதிகாரிகள் செல்லணும். அங்கே வந்து கிராம சபை கூட்டம் போடுறாங்கல்ல, ஏன் கிராமத்தை விட்டு நகர மயமாக்குறதுக்கு விரும்புறீங்க?
சார், இந்த தற்போதைய தமிழக முதல்வர் ஒரு உன்னதமான ஒரு ஸ்கீமை கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அறிவித்து, கடந்த மாதமெல்லாம் மாவட்ட ஆட்சியர்கள் தமிழ்நாடு முழுவதும் அது மாதத்தில் ஒரு நாள் ஒவ்வொரு பகுதியில் தங்கி இருக்காங்களே, இதெல்லாம் வந்து ஒரு பெரிய முன்னுதாரணம் இல்லையா?
இல்லை, அது வந்து இப்போ ஏடு நீங்கள் ரெக்கார்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறையா திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டதாக இருக்கும். நீங்கள் புதுக்கோட்டை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் எந்த ரெக்கார்ட்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாலும் ஏரி வெட்டப்பட்டது, குளம் வெட்டப்பட்டது. நீங்கள் ஏரியா மக்கள்கிட்ட போய் கேட்டீங்கன்னா இதுக்கெல்லாம் கண் துடைப்பு, இதெல்லாம் வாக்கு அரசியல், தேர்தல் அரசியல், வாக்கு அரசியலுக்கு இதை நடத்திக்கிட்டு இருக்காங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவாளர்கள்.
இது இந்த அரசா இது இல்லை. நாங்கள் வந்து இந்தியாவை நேசிக்கிறவர்கள், தமிழகத்தை நேசிக்கிறவர்கள், ஆட்சியை நேசிக்கிறவர்கள், அரசாங்கத்தை நேசிக்கிறவர்கள், மக்களை நேசிக்கிறவர்கள். அரசாங்கம் தவறு, அரசாங்கத்தை நடத்துபவர்கள் தவறு செய்யும் போது அவர்கள் யாராக இருந்தாலும் தட்டி கேட்க நாங்கள் தயங்க மாட்டோம். ஏன்னு கேட்டால் மக்களுக்கு அந்த ரைட்ஸ் இருக்குது. மக்களுக்கு அந்த நீங்கள் சொன்னீங்கல்ல, இப்போ வந்து எல்லோரும் நலமான்னு கேட்டார், நல்ல விஷயம், நல்ல ஸ்கீமு. நாங்கள் நலம் இல்லையே முதல்வர்னு நேற்று கூட முதல்வருக்கு ஒரு இது அனுப்பிவிட்டோம் பதிவு. ஏன்னா ஆவுடையார்கோவில் பகுதியில் ஏரிக்குள்ள காடுகளை அழிச்சிக்கிட்டு இருக்காங்க. எது? அரசு அதிகாரிகள் ஒத்துழைப்போட சட்டத்துக்கு புறம்பா சோலார் தனியார் நிறுவனம் போடுது. அதுக்கு நாம் மனு கொடுத்துட்டோம். அதை பார்த்துக்கிட்டு என்ன செஞ்சிருவாருன்னு இப்போ நாங்கள் ஒரு உதாரணத்துக்கு ஒரு மின் நிலையத்துக்குள்ள, துணை மின் நிலையத்துக்குள்ள மின்சார வாரிய ஊழியர்கள் தவிர வேற யாரும் போகக்கூடாது. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் மக்கள் இங்கே நடக்கிறது, இங்கே புதுக்கோட்டை நம்ம மேற்பார்வை பொறியாளர் இருக்கார், மின் வாரிய பொறியாளர். அவர் எந்தவித ரெக்கார்டு இல்லாமல் இங்கே இப்போ ஆவுடையார்கோவில் ஒன்றியத்தில் பேரானூர் துணை மின் நிலையத்தில் தனியார் சோலார் நிறுவனம் வந்து எந்தவித ரெக்கார்டு இல்லாமல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் கேள்வி கேட்டது கூட அவர் சொல்கிறாரு, சார் அது அன்அஃபிஷியலாக ஒரு அப்ரூவ் பண்ணியிருக்கோம். சரி அந்த ரெக்கார்டை கொடுங்கன்னா கொடுக்க மாட்டேங்கிறாரு. சரி நாங்கள் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டிருக்கோம். எந்த அதிகாரிகளும் மக்களுக்கான அதிகாரிகளா இல்லை. நீங்கள் நாங்கள் மாவட்டத்தை சொன்னதுனால அப்போ என்ன வரும்? ஒரு 3 நூற்றாண்டுகளுக்கு மேலான காட்டுகளை, இயற்கை வள காட்டுகளை அழிக்கிறார்கள். 100 ஆண்டு பழமையான மேய்ச்சல் காடுகள் விவசாயிகளுக்கு, 3 கிராம விவசாயிகளுக்கு பாதிப்பை ஒரு 50 ஏக்கரை தனியாருக்காண்டி திணிக்க பார்க்குறாங்க. அதுக்கு இபி துணை போகுது சட்டத்துக்கு புறம்பா. வருவாய்த்துறை நீங்கள் சொல்றீங்க, ஆட்சியர் வந்து முதல்வர் தேடி போச்சு. முதல்வருக்கு மனு கொடுத்துட்டோம், 3 மனு கொடுத்துட்டோம், கலெக்டருக்கு 3 மனு கொடுத்துட்டோம், நடவடிக்கை இல்லை. இன்னமும் சோலார் இறக்கிக்கிட்டு இருக்காங்க வித்தவுட் ரெக்கார்டில். அப்போ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் பொழுது கோபம் இல்லை, ஆதங்கம். ஆதங்கத்தை வெளிப்படுத்த எல்லாருக்கும் முடியாது. ஏன்னா அடிச்சு நொறுக்குவாங்க, பொய் கேஸ் போடுவாங்க, வழக்கு, போலீஸ் மிரட்டுறாங்க. அன்னைக்கு போன ஒரு போலீஸ் மிரட்டியிருக்காங்க, அந்த கிராம மக்களை வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் மிரட்டியிருக்காங்க. அந்த இன்ஸ்பெக்டருக்கு தண்டனை கிடைச்சிருச்சு, அது வேற விஷயம். அந்த இன்ஸ்பெக்டர் போய் மிரட்டிட்டு மக்களை வந்து தனியார் சோலாருக்காண்டி விரட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க, கிராமத்து மக்களை. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான நிலையில நீங்க சொல்றீங்க ஏட்டளவில் அந்த அறிக்கையை விட்டுருக்காங்க. எங்கே மக்கள் நல்லா இருக்காங்க? நீங்க வேணா நீங்க புதிய Pudugai varalaru நீங்க பேட்டி எடுத்துக்கிட்டு போங்க, எல்லாம் வெந்து நொந்து போயிருக்காங்க. எங்கேயாவது தண்ணி வருதா? நீங்க போய் போய் கேளுங்களேன், 15 நாளாக தண்ணி வந்திருக்கான்னு கேளுங்க. இப்போட போராட்டம் நடத்திருக்காங்கல்ல, நேற்று தாலி அறுத்திருக்காங்க இல்லையா? நேற்று பூங்குடியில் தாலி அறுத்திருக்காங்கல்ல, ஒரு பொண்ணுடைய தாலி அறுத்திருக்காங்கல்ல. சட்ட ஒழுங்கு எங்கே இருக்கு?
கொலையாகி போச்சு.
கொலையாயிட்டாங்கல்ல, தாலி அறுத்த கொலையாயிருக்குல்ல. இன்னைக்கு இப்போ இது செஞ்சுக்கிட்டு இருக்காங்கல்ல, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கல்ல. எப்படி போராடுறது? மக்கள் வந்து போராடுறது தான் வாழ்க்கையா? மக்களை இன்பமாக வச்சுக்கிறது தானே அரசாங்கத்துடையது. என்ன நடவடிக்கை இருக்குது? சட்ட ஒழுங்கு எங்கே இருக்குது? எத்தனை கொலை நடந்திருக்கு? மீமிசல்ல 100 சொச்சம் கோடி கஞ்சா பிடிபட்டிருக்கா? 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட சொல்கிறோம், உங்கள் ஏரியாவில் கஞ்சா கடத்தல் இலங்கைக்கு கடத்த போகிறாங்கன்னு 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த மீமிசல் காவல் ஆய்வாளர்கிட்ட நானே சொல்கிறேன்.
நடவடிக்கை எடுக்கலை. 111 கோடி ரூபாய்க்கு முடிவெடுது. எது அரசாங்கம்? வேங்க வயல் பிரச்சனை முடிஞ்சிச்சா? 68 பேர் குடும்பம் உள்ள வேங்க வயலுக்கு இன்னமும் நீங்க நடந்துகிட்டு இருக்கீங்க. என்ன அரசாங்கம் நடத்துறோம்னு சொல்றீங்க? இது வந்து மக்களாட்சியா? ஒரு என்ன ஒரு கூட்டணி கட்சி ஓட்டு வாங்கணும்னா எல்லாம் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஒரு குக்கிராமத்தில் நடந்ததை என்ன செய்வாங்க? முன்னாடி என்ன அமைச்சர் ரிசைன் பண்ணிட்டு போவாங்க. அந்த துறை அமைச்சர் எங்கேயோ ரயில்வே இது ஆக்சிடென்ட்னா அந்த அமைச்சர் ராஜினாமா பண்ணிட்டு போனான். அப்பன்னா மத்தியில். இப்போ நீங்கள் உங்கள் துறை காவல்துறையை முதல்வர் தானே வச்சிருக்காரு. முதல்வர் வச்சிருக்க காவல்துறை ஒரே ஒரு கிராமத்தில் நடந்த ஒரு சின்ன தவறை கண்டுபிடிக்க முடியல, அந்த தவறுடைய குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல, அந்த துறையை விட்டு ராஜினாமா பண்ணிட்டு போகணும்ல, அந்த ஆட்சியை வந்து ராஜினாமா பண்ணிட்டு போகணும்ல. ஏன் பண்ணல?
அந்த வழக்கு நீதிமன்றத்தில் இருக்குது. அது குறித்து
நீதிமன்றத்துக்கு போய் இப்போ ஒரு வருஷம் ஆச்சு. நீதிமன்றம் அதுக்குள்ள நம்ம போகல, நீதிமன்றத்துக்கு அந்த வழக்குக்குள்ள போகல. ஒரு ஆட்சியாளர் என்றால் ஒரு குற்றம் நடக்குதுன்னா அப்ப அதுக்கு அடுத்த குற்றம் நடந்துருச்சு இல்லையா? பக்கத்துல ஒரு கொலை நடந்துகிட்டு இருக்குல்ல. சட்ட ஒழுங்கு என்ன நடக்கு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இதுவரை சட்ட எனக்கு தெரிந்து நான் அப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே பதிவு போட்டேன். என்னுடைய 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் இவ்வளவு கேவலமான ஒரு நிலை தமிழகத்தில் இருந்ததே இல்லை. நான் இவங்களை ஆட்சியாளர் குற்றம் சொல்றதுக்காண்டி சொல்லலை. ஒரு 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 மனசாட்சி, நாம் எதற்காக இந்த ஆட்சிக்கு வந்திருக்கோம், அது என்ன செய்கிறோம், ஒரு அமைச்சர்னா என்ன, ஒரு எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர், நீங்க புதுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் என்ன செயல்பாட்டு இருக்காரு?
இல்லை, தனிநபர் தாக்குதல் வேண்டாம்.
தனிநபர் தாக்கல் நான் பேரை சொல்லலை.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவங்க பணிகளுக்கு
நீங்க சட்டம் இந்த தண்ணிக்கு என்ன பண்ணியிருக்கீங்க நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து இங்க தானே நீங்க நிறுவனம் வச்சிருக்கீங்க, குடிநீர் வந்திருக்கா? இந்த நகராட்சியில எவ்வளவு இது இருந்திருக்கு?
குடிநீர் கொடுக்க வேண்டியது நகராட்சி நிர்வாகம்.
நகராட்சிங்கிறது யாருடைய நிர்வாகம்?
இப்ப மாநகராட்சியை வேற அறிவிச்சிருக்காங்க,
இல்ல, நகராட்சிங்கிறது தமிழக அரசுக்குள்ள வருதா?
தமிழக அரசுக்குள்ளதான் வருது.
முதல்வர் சொல்ற நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொன்னதுனால உங்களுடைய கேள்விக்காண்டி, என்னுடைய கேள்வி இல்லை அது. நலமா நீங்கள் எல்லாம் நலம் இல்லைன்னு சொல்றாங்க மக்கள், நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, வெயில் காலம் வந்தாலே பொதுவாக புதுக்கோட்டை நகரத்தில் தண்ணீர் தட்டுப்பாடு வரதான் செய்யும்.
சரி, வெயில் காலம், புதுக்கோட்டையில் வெயில் காலம் இல்லை, அதுக்கு முன்னாடி 2 மாதத்துக்கு முன்னாடி தண்ணீர் ஃபுல்லாக வந்துச்சா?
2 மாதத்துக்கு முன்னாடி மக்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு தண்ணியை கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
நீங்க
நமக்கு புதுக்கோட்டையிலேருந்து தண்ணி எடுக்கப்படலை. நமக்கு திருச்சி ஜிஹெச்
நான் நேரடியாக குற்றம் சொல்றேன், நேரடியாக குற்றம் சொல்றேன். ஊழலை தவிர புதுக்கோட்டை நகராட்சியில் வேற எதுவும் நடக்கிறது இல்லை. நேரடியாக குற்றம் சொல்றேன். இந்த நகராட்சி நீங்க எங்கள் மீது என்ன நடவடிக்கை இந்த அரசாங்கமோ யாரோ எடுக்கிறது எங்கள் கவலை இல்லை. இந்த நாட்டுக்காண்டி
நம்ம போகிற போக்கில் ஆதாரம் இல்லாமல் எதையும் சொல்லிடக்கூடாது.
ஆதாரம் இல்லாமல் இல்லை, எத்தனையோ ஆதாரம் எத்தனையோ இதுகள் வந்துடுது. நீங்க ஆதாரம் இல்லாம பேச சொல்லுங்க, விவாதம் வைக்க தயார். எந்த மக்கள் பிரச்சனை என்ன நடத்திருக்கீங்க? நான் தான் சொன்னீங்க, ஆதாரம் தான் ரோடுன்னு சொன்னோம்ல. நீங்க இந்த ரோடு போட்டிருக்க மெத்தடு
சரி, புதுக்கோட்டை நகராட்சியிலிருந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு.
ம்
கிட்டத்தட்ட 1912ஆம் ஆண்டு இந்த புதுக்கோட்டை நகராட்சி தொண்டைமான் மன்னர்களால் உருவாக்கப்பட்டது.
ம்
கிட்டத்தட்ட 120 வருடங்கள் கழித்து இப்போ வந்து ஒரு மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறதுக்கு காந்தி பேரவை வரவேற்பு தெரிவிக்குதா, எதிர்ப்பு தெரிவிக்குதா? இதோட செயல்பாடுகள் ஃபியூச்சரில் இது எப்படி இருக்கும்?
நான் என்ன சொல்கிறேன்னா, கிராமத்தில் ஒரு பழமொழி உண்டு, அகல உழுவதை விட ஆழ உழ வேண்டும் என்று. புதுக்கோட்டை நீங்கள் சொன்ன நகராட்சி மிக சிறப்பு மிக்க நகராட்சி. தர்மராஜ பிள்ளை இருந்து ஒரு சேர்மனாக இருந்து மிகப்பெரிய ஒரு நிர்வாகத்தை நடத்தின நகராட்சி புதுக்கோட்டை நகராட்சியை நம்ம நிர்வாகத்தை குறை சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய நிலையைத்தான் நம்ம சொல்கிறோம். இன்றைக்கு நீ வந்து நகராட்சியாக இருப்பதற்கே தகுதியற்ற நிலையில் இருக்கிறார்கள். ஒரு மக்களுக்கான தேவைகளை செய்து கொடுத்து நிறைவாக இருக்குன்னு சொன்னால் அதை நீங்கள் செய்யவே இல்லை. நகராட்சியில் வந்து எவ்வளோ ஊழல் நடந்திருக்கு என்னங்கிறது என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு. நான் அதாவது ஒரு உதாரணம் சொன்னேன், அந்த பூங்கா அமைச்சர் இருக்காங்க, சாக்கடை மேலே பூங்கா அமைச்சர் அறிவாளிகள் உள்ள புதுக்கோட்டை அறிவாளிகள் மக்கள் பணத்தை எவ்வளோ விரயம் செய்கிறார்கள். எங்கேயாவது கழிவறை இருக்கா புதுக்கோட்டையில்? நீங்கள் போங்க பேருந்து நிலையத்துக்கோ அல்ல வேறு இடத்துக்கோ, உலகத்திலேயே கழிவறைகளே சரியாக பராமரிக்கப்படாமல் கழிவறைகளே இல்லாத ஒரு நகராட்சி மாநகராட்சி ஆகி என்ன செய்ய போகிறது? ஒரு அடிப்படை தேவை, ஒரு வர்றாங்க பெண்கள் வர்றாங்க, ஒரு கழிவறை வேணும். இந்த அரசாங்கம், நான் இந்த எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, இத்தனை ஆண்டுகள் எங்களுக்கு வேடிக்கையாக இருக்குது. நீங்கள் பெங்களூர் போனீங்கன்னா, கர்நாடகாவில் பெங்களூர் போனீங்கன்னா வீதிக்கு வீதி அழகாக உட்கார்ந்து சாப்பிட்ற மாதிரி அந்த நிர்வாகம் கழிவறைகளை வச்சு உட்காந்து உள்ளே உட்காந்து சாப்பிடலாம். நீங்கள் போங்க, ஒரு பார்க் இருக்கும், அதில் வந்து இலவசமாக எல்லாரும் பயணிக்கலாம். அங்கே பார்க் பக்கத்துலேயே அந்த ஒவ்வொரு சாலைகள்லேயும் கழிவறை வசதி, ஆண் பெண்களுக்கான அழகான கழிவறை வசதி. நீங்கள் அவ்வளவு தூரம் வசதி செய்ய வேண்டாம், ஒரு பேருந்து நிலையத்தில் கழிவறையை உங்களால் மெயின்டைன் பண்ண முடியுதா? எதை நோக்கி நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. இந்த எப்படின்னா, நீங்கள் குற்றம் சொல்கிறோம் கோவப்படுறோம்னு தயவு செய்து எந்த அரசியல் கட்சிகளும் எந்த ஆட்சியாளர்களும் வருந்தாதீர்கள். உங்கள் கடமையை செய்யுங்கள். உங்களுடைய கடமை 10% செய்தாலே இந்த தமிழ்நாடு சொர்க்கம் மாதிரி இருக்கும். அரசு அலுவலர்களும் அரசியல் பிரதிநிதிகளும் மக்கள் பிரதிநிதிகளும் மக்களுக்காக 10% வேலை செய்தாலே எந்த குறையும் சொல்லாத அளவுக்கு இருக்கும். 10% வேலை செய்ய நாங்கள் அடிக்கடி காந்தி பேரவையில் எல்லா அதிகாரிகளை பார்க்கும்போது, அதிகாரின்னு சொல்லக்கூடாது, அலுவலர்களை பார்க்கும் பொழுது சொல்கிறது வந்து 10% மக்களுக்காக பணியாற்றுங்க. அரசியல்வாதிகளை பார்க்கும்போது மக்களுக்காக 10% பணியாற்றுங்க. நீங்கள் இந்த சமூகத்தை சீரழிக்காதீர்கள். வெள்ளைக்காரன் சீரழித்தான் அவன் வேறு நாட்டுக்காரன். ஏன் இந்த நாட்டு மக்களை இவ்வளவு சீரழி, இவ்வளவு வறுமையிலும் இவ்வளவு ஏழ்மையிலும் இவ்வளவு வெறுப்பரசு? இப்போ நானே காந்தி பேரவை, அன்பே நம்ம தான், அகிம்சையை நம் வேதம், தேசமே நம் சுவாசம்னு சொல்கிறாள்.
நாங்கள் வந்து எங்களுக்கு பேசுகிறோம், பேசும்போது உங்களுக்கு கோபம்னு சொன்னால் உரிமைகளை கேட்டால், எனக்கு ஒரு தலித்து கிராமம் சொல்லுது, எங்கள் உரிமைகளை கேட்க போனால் எங்களை கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள், நாங்கள் விண்ணப்பம் ஒரு புகார் மனுவோட மாவட்ட ஆட்சியருக்கு கொடுக்க முடியவில்லை, எங்களை வந்து மிரட்டுகிறார்கள் என்று ஒரு கிராம மக்கள் சொல்றாங்க. அதை பார்த்துக்கிட்டு நம்ம எப்படி என்னங்க நீங்கள் மனு கொடுக்கறது கூட, ஐயோ மனு கொடுத்தாலே கொலை செய்வோம்னு மிரட்டுறாங்க. இந்த புதுக்கோட்டைக்குள்ள சட்ட ஒழுங்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வேணால் ரெக்கார்டு கேட்டோம்னா ரெக்கார்டு நான் சொல்கிறேன், பேட்டியை நீங்கள் போய் எடுக்கலாம். அப்போ இதை பார்த்துக்கிட்டு எப்படி காந்தி பேரை இருக்க முடியும்? இப்போட ஒரு மேட்டர் நம்ம என்ட்ரி ஆகிருக்கோம். இதை பார்த்து கொண்டு ஒரு அநீதி நடக்கும் பொழுது அதை பார்த்து கொண்டு போவது காந்தியம் இல்லை. காந்தியம் என்பது என்னன்னா, நீங்கள் காந்தியை வந்து சாதாரணமாக இல்லை, காந்தி அகிம்சை வழி, ஆயுதம் எடுக்க மாட்டார். அதே நேரத்தில் கருத்துக்களை ஆழமாக சொல்வது காந்தியம். நீங்கள் தவறு செய்தால் அது சகோதரனாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், தந்தையாக இருக்கலாம், தவறு தவறு தான். தவறுங்கிறது காமன் வேர்டு. அது அண்ணா திமுக செஞ்சிச்சு, திமுக செஞ்சிச்சு, அண்ணா திமுகனா நம்மளுடைய கட்சின்னா ஆதரவு, திமுகனா எதிர்ப்பு, அதெல்லாம் இல்லை. தவறு யாரு செய்தாலும், எந்த அரசியல் கட்சியிலே சேர்ந்தவர்கள் செய்தாலும், எந்த நிர்வாகத்தில் இருப்பவர்கள் செய்தாலும், அவர்கள் மீது தங்களுடைய தட்டி கேட்பதையும் அவர்களை அந்த தவறிலிருந்து மீட்க வைக்க வேண்டும் என்பது தனி மனித உரிமையும் கூட, மக்களின் உரிமை கூட, எங்கள் போன்ற அமைப்புகளின் உரிமை.
ஓகே, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வார காலங்கள் தான் இருக்குது. இப்போ நம்ம நிறைய பேசிட்டோம். ஆனால் நோட்டாவுக்கு ஓட்டு போட்டால் ஃபியூச்சரில் இதை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து ஃபைட் பண்ணுவோம், தேர்தல் ஆணையத்தை வலியுறுத்துவோம் அப்படிங்கிறது தான் உங்களுடைய பிரதான கோரிக்கையாக இருக்குது. ஆனால் நீங்கள் நோட்டாவுக்கு தொடர்ந்து பிரச்சாரம் செய்ய போகிறீங்களா, நிறுத்த போகிறீங்களா? சுருக்கமாக சொல்லுங்கள்.
தொடர்ந்து பிரச்சாரம் செய்து கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு 3 கட்ட பிரச்சாரம் முடிஞ்சிருக்கு. 3 கட்ட பிரச்சாரம்னா எங்களோட கீழே உள்ள வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். அடுத்து இந்த துண்டு பிரசுரம் செய்கிற முதற்கட்ட பணிகளையும் செஞ்சிட்டோம். துண்டு பிரசாரம் நீங்கள் சொன்னது மாதிரி அறந்தாங்கி, இப்போ நாளை மறுநாள்னா அறந்தாங்கி கடற்கரை பகுதியெல்லாம் அது நடக்கும். ஆலங்குடி, திருமயம், விராலிமலை எல்லா தொகுதியுமே நடக்கும். நாங்கள் வந்து இப்போ பேப்பர்லெஸ் ஏரியா, துண்டறிக்கை வேண்டாமல் பரப்புரை பண்ணுவோமே, துண்டறிக்கை பண்ணால் பேப்பர்லெஸ் கவர்மெண்ட் வந்துருச்சு. பேப்பர்லெஸ் இது பணமே கொடுக்காத வந்து டிஜிட்டல் மயமானதுனால எங்களுடைய பிரச்சாரமும் டிஜிட்டல் மயமாக இருக்குது. அட்வான்ஸ் டெக்னாலஜி டிஜிட்டல் மயமாக இருக்குது. அதே நேரத்தில் வந்து நிச்சயமாக புதுக்கோட்டை மக்கள் நாங்கள் கம்பல் பண்ணலை. உங்களுக்கு உணர்வு இருந்தால் ஓட்டு போடுங்க, உங்களுக்கு தொகுதி மீட்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்தால் நீங்கள் நோட்டாவுக்கு வாக்களிங்க. நாங்கள் சொல்வதற்காக நீங்கள் நோட்டாவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்ற அவசியம். எனக்கு என்ன உணர்வு இருக்கிறதோ, உரிமை இருக்கிறதோ, அனைத்து புதுக்கோட்டை மக்களுக்கும் அந்த உரிமை இருக்கிறது, உணர்வு இருக்கிறது. அந்த ஒரு தாத்பரியம் இருக்கிறது. நாங்கள் மட்டும் தாத்பரியத்துக்கு கட்டுப்பட்டவர்களா, நீங்களும் தாத்பரியத்துக்கு கட்டுப்பட்டவர்களா? புதுக்கோட்டை மக்கள் நாங்கள் காந்தி பேரவையோ மற்ற புதுக்கோட்டை பாராளுமன்ற தொகுதி மீட்புக்குழு மட்டும் போராட வேண்டுமா, இல்லை மக்களோட தன்னெழுச்சியாக நீங்கள் போராட வேண்டுமா? ஜல்லிக்கட்டுக்கு போல நீங்கள் தான், மக்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். மக்களை நாங்கள் கட்டாயப்படுத்த முடியாது. எங்களுடைய பரப்புரையை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். முடிவு மக்களின் கையில்.
அன்பான நேயர்களே, புதுக்கோட்டை மக்களவை தொகுதி மீண்டும் வர வேண்டும் என்பதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் புதுக்கோட்டை மக்களவை தொகுதிக்காக கடந்த 3 முறை நடைபெற்ற மக்களவை தேர்தல்களிலும் 49O மற்றும் 2 தேர்தலில் வந்த மின்னணு வாக்கு இயந்திரத்தில் பொருத்தப்பட்டுள்ள நோட்டா பட்டன் ஆகியவற்றில் புதுக்கோட்டை மாவட்ட மக்கள் தொடர்ந்து தங்களுடைய எதிர்ப்புகளை தெரிவித்து வருகின்றனர். இந்த முறை நடைபெறக்கூடிய 2024 மக்களவைத் தேர்தலுக்கான தேர்தலில் இம்மாதம் ஏப்ரல் 19ஆம் தேதி நடைபெற இருக்கும் தேர்தலில் நோட்டாவிற்கு வாக்களிக்க வேண்டும் என்று புதுக்கோட்டை தொகுதி மீட்பு குழு சார்பாக பல்வேறு பிரச்சாரங்களும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆனால் அனைவருக்கும் ஒருமித்த கருத்து என்னவென்றால், புதுக்கோட்டைக்கு என்று ஒரு தனி வரலாறு இருக்கின்றது. அந்த வரலாறை யாரும் அழித்து விடாத அளவிற்கு மீண்டும் மக்களவை தொகுதியை வரக்கூடிய அரசியல் மக்கள் பிரதிநிதிகள் கொண்டு வர வேண்டும் என்பது அனைவருக்கும் ஒத்த கருத்தாக இருக்கின்றது. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது புதுகை வரலாறு. நன்றி சார்.
நன்றி.